டெல்டா பேரழிவு சந்திக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் கர்நாடக நீர்ப்பாசனத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான டி கே சிவகுமாரும் மாறி மாறி மேகதாட்டு அணை கட்டியே தீர்வோம், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற உடனேயே உரிய அனுமதியை பெற்று விரைவாக மேகதாட்டு அணை கட்டுவோம், அதற்காகவே நான் நீர்ப்பாசனத்துறை அமைச்சரை விருப்பமாக கேட்டு பெற்றிருக்கிறேன் என்று கூறி வருகின்றனர். தமிழ்நாடு முதலமைச்சர் இதுவரையிலும் அதற்கு மதிப்பு தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் இன்றைக்கு திடீரென அம்மாநில நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் டி கே சிவகுமார் உச்ச நீதிமன்றத்திலும் நீதிமன்றங்களிலும் தமிழ்நாடு அரசு மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தடையில்லா சான்றிற்கு ஒப்புதல் கொடுத்துள்ளதாகவும் விரைந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற உடனேயே மேகதாட்டு அணை கட்டி முடிப்போம் என அவர் அறிவித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு காவிரி உரிமையை பறிகொடுக்கும் செயலாகும். தொடர்ந்து காவிரி உரிமையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில்தான் பல்வேறு அணைகள் கட்டுவதற்கு திமுக அரசு துணை போயிருக்கிறது. பல்வேறு உரிமைகள் பறிபோனதற்கு திமுக காரணமாக இருக்கிறது. இந்த நிலையில் தற்போதைய நிலையில் கர்நாடக முதலமைச்சரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சரும் மாறி மாறி இந்தியா கூட்டணியை காரணம் காட்டி மேகதாட்டு அணை கட்டுவோம் என்று கூறு கூறும்போது இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாய் திறக்காமல் இருப்பது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமாகும். இது குறித்து தனது கொள்கை நிலையை முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவுபடுத்த வேண்டும். இல்லையே தமிழ்நாடு அரசுக்கு எதிரான போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என நான் எச்சரிக்கிறேன்.